இந்த பிப்ரவரி மாதம் திடீர் பணவரவால் திக்குமுக்காடப் போகும் அந்த மூன்று அதிர்ஷ்டசாலி ராசிகள் எவை தெரியுமா? ஓம் சக்தி! எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருப்பாதங்களை வணங்கி இந்த இனிய நாளைத் தொடங்குவோம். மாற்றமே உலகின் நிலையான தத்துவம் என்பார்கள் பெரியோர்கள். வானில் நிகழும் ஒவ்வொரு சிறிய அசைவும் மண்ணில் வாழும் மனிதர்களின் வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது அந்த பிரபஞ்ச சக்தி நமக்காக வகுத்த ஒரு கணக்கு. இன்று நம் அனைவரின் வாழ்விலும் இன்பத்தையும் செல்வத்தையும் அள்ளித்தரும் சுக்கிர பகவான் ஒரு முக்கிய நகர்வை மேற்கொள்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரன் வெறும் கிரகம் மட்டுமல்ல, அவர் அழகு, காதல், ஆடம்பரம் மற்றும் நம் வாழ்வின் அத்தனை சுகபோகங்களுக்கும் அதிபதி. தற்போது சனி பகவானின் ஆட்சி வீடான கும்ப ராசியில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவான் இன்று, அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று நிழல் கிரகமான ராகுவின் ஆளுமைக்குட்பட்ட சதயம் நட்சத்திரத்திற்குள் பிரவேசிக்கிறார். சுக்கிரனின் செல்வமும் ராகுவின் பிரம்மாண்டமும் இணையும் இந்த நேரம் நிச்சயம் பலரது வாழ்வில் திருப்புமுனையை ஏற்படுத்தும். இந்த மாற்றம் அனைத்து ராசிகளிலும் எதிரொலித்தாலும் குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். இறைவனின் அருளால் அந்த அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்று பார்ப்போம். முதலாவதாக மிதுன ராசி அன்பர்களே, காற்றைப் போல பரந்து விரிந்த சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர மாற்றம் அதிர்ஷ்ட காற்றின் திசையை உங்கள் பக்கம் திருப்புகிறது. இதுவரை இருந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வேலை நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் வெறும் அலைச்சலாக இல்லாமல் மிகப்பெரிய நிதி வளர்ச்சியைத் தரும் வாய்ப்புகளாக மாறும். உங்கள் தனிப்பட்ட ஆளுமை பொலிவடையும். எல்லாவற்றிற்கும் மேலாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அமைதியும் நிலவும். இது உங்களுக்கு கிடைத்திருக்கும் அரிய வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களே, ஆளுமைத் திறன் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் உறவுகளின் உன்னதத்தை உணர்த்தும். உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் அன்பு அதிகரிக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கும் சிம்ம ராசி இளைஞர்களுக்கு மனதிற்குப் பிடித்த நல்ல வரன் அமையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் துணிந்து இறங்குங்கள். வெற்றி நிச்சயம். வணிகத்தில் லாபம் பெருகும். நீண்ட நாட்களாக வராமல் நிலுவையில் இருந்த பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். இறுதியாக விருச்சிக ராசி சொந்தங்களே, ஆழமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இது வளர்ச்சியின் காலம். பயணங்கள் அதிகரிக்கலாம், ஆனால் சலிப்படையாதீர்கள். அந்த பயணங்களே உங்களுக்கு நிதி ஆதாயத்தைக் கொண்டு வரும். உங்கள் நீண்ட நாள் கனவான புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் இப்போது கைகூடி வருகிறது. மனதிலிருந்த அழுத்தங்கள் குறைந்து வருமானம் உயரத் தொடங்கும். தனிப்பட்ட செலவுகள் சிறிது அதிகரித்தாலும் பணவரவு நிலையாக இருந்து உங்களை காக்கும். அந்த மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய சுக்கிர பகவானின் அருளால் அனைவர் வாழ்விலும் செல்வம் செழிக்கட்டும், இன்பம் பெருகட்டும். ஓம் சக்தி! வாழ்க வளமுடன்.